வட மாநிலத்தில் தங்கலானும் தமிழ்நாட்டில் வாழையும் Goat படத்தின் வசூலை பாதிக்கிறதா? அது மட்டுமல்லாமல் அஜித் ரசிகர்களை கொந்தளிக்க வைத்திருக்கும் ஏஜிஎஸ் நிறுவனத்தின் ஒரு ட்வீட் என்ன நடந்தது பார்ப்போம். இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய படம் Goat. இந்த படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு மற்றும் பல முன்னணி நடிகர்களும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய முழு பட்ஜெட்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா நானூறு கோடி வரைக்கும் சொல்லப்படுது. நானூறு கோடி வரைக்கும் சொல்லப்படக்கூடிய இந்த படம் எந்த அளவுக்கு வந்து வசூலை செஞ்சிச்சுன்னா இது வந்து ஒரு வெற்றி படமாக கணிக்கப்படும் சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்நூறு கோடியில இருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் இந்த படம் வசூல் பண்ணா மட்டும்தான் இது ஒரு சிறந்த படமா நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில படத்துடைய விமர்சனங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா கலவையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. சிலர் நல்லா இல்லைன்னு, சிலர் நல்லா இருக்குன்னு சொல்லி பல்வேறு விமர்சனம் வந்துட்டு இருக்க சூழ்நிலையில இந்த படத்துடைய ப்ரொமோஷன், இந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம் எங்களுடைய தல அஜித் தான் காரணம்னு சொல்லி பல்வேறு தரப்பு மக்கள் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா என்ன இருந்தாலும் விஜய் படத்துல அவர் வந்து ஒரு அரசியல்வாதி ஆக போறாரு. இந்த சமயத்துல நம்முடைய தலையை வந்து அந்த படத்துல ஒற்றுமையா காட்டுறாங்க. இத்தனை நாளா வந்து தலையும் அஜித்து பிரிஞ்சு ஒரு பகை மாதிரியும் ஒரு ஃபேன்ஸ் கடையில ஒரு சண்டை சச்சரவுகள் ஏகப்பட்டது நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த சமயத்துல இந்த படத்துல நம்ம தலையை பத்தி விஜய் படத்துல பேசியிருக்கிறதுல கண்டிப்பா நம்ம தலை ரசிகர்கள் எல்லாருமே போயிட்டு Goat படத்தை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆவலோட தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி போயிட்டு எல்லாரும் ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் வரைக்கும் இந்த டிக்கெட் வித்திருக்கு. அப்படி இருந்து போயிட்டு முதல் நாள் ரெண்டாவது நாள் சொல்லி அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த படத்தை தியேட்டர்ல பார்த்திருக்காங்க. ஆனா அப்படி பார்த்திருந்தும் ஏஜிஎஸ் நிறுவனம் போட்ட ஒரு ட்வீட், அஜித்தை பத்தி ஒரு கொச்சையான ஒரு ட்வீட் போட்டதை பார்த்துட்டு இப்ப எல்லாரும் கொந்தளிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் மங்காத்தாவுக்கு இணையா வந்து இந்த படம்லாம் இல்லைன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் படத்தை நிறைய கோடி கணக்கில் போட்டு எடுத்துட்டாங்க. இந்த படத்தை நம்பி பல்வேறு குடும்பங்கள் வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு படங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இது விஜய் மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை உருவாக்கி இருக்காங்க. அவங்க குடும்பங்களுக்கெல்லாம் சம்பளம் போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு தான் நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் ஏஜிஎஸ் நிறுவனம் வந்து அஜித் பத்தி தவறான ஒரு ட்வீட் போடுறதுல இன்னைக்கு வந்து அஜித் ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. தியேட்டர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். தியேட்டரோட எண்ணிக்கை அதிகமாகும்னு சொல்லி பார்த்தா தியேட்டரோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம், பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் சரியில்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழை படத்துக்கு வந்து ஃபேமிலி ஃபேமிலியா போயிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம்னு சொல்லி பார்த்துட்டீங்கன்னா விஜய் படத்துல ஒரு லாஜிக் இல்லை, ஒரு கதை இல்லை. அந்த படம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்குன்னு நாங்க ஒத்துக்கிறோம், பயங்கரமா இருக்கு ஒத்துக்கிறோம். ஆனா வந்து ஒரு கதை இல்லாத படத்தை பார்க்கறது எங்களுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா வாழை படத்துக்கு வந்து குடும்ப குடும்பமா போயிட்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வெளிவந்த அந்த வாழை படத்துக்கு இன்னமும் மவுசு குறையாம இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் வேதனையில இருந்தாலும் அப்படியே திரும்பி வட மாநிலத்து பக்கம் போனா அஞ்சாம் தேதி விஜயோடைய Goat வெளியில வந்தது. ஆறாம் தேதி விக்ரம் அவர்கள் பயங்கரமா அசுரத்தனமா நடிச்சிருந்த தங்கலான் படம் வெளிவந்திருக்கு. இப்போ அங்கேயும் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னா, தங்கலான் படம் பார்க்கறதுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமா இருக்கிறதால எல்லாருமே தார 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 தாரையா தங்கலான் படத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா விஜயோட GOAT படத்துக்கு ரசிகர்கள் மட்டுமே போயிட்டு இருக்காங்க. உண்மையிலே பார்த்துக்கிட்டீங்கன்னா உலகம் முழுக்கவே விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறதால இந்த படம் என்ன தாக்கு பிடிக்குதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா தேட்டரை விட்டு தூக்கி வெளியில போட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களால மட்டுமே இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா தங்கலான் அப்படி இல்லை, வாழையும் அப்படி இல்லை. நல்ல கதைகள் இருக்கிறதால, நல்ல பிரம்மாண்டம் இருக்கிறதால பயங்கரமா வசூல் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நண்பர்களே, இது வரைக்கும் கோட்டுடைய படத்துடைய வசூல் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி தான் வந்திருக்கு. இதற்கு இடையில ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்திருக்கிறதால படத்தை தயாரிச்ச அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் கொஞ்சம் வேதனை அடைஞ்சிருக்காங்கன்னே நம்ம சொல்லலாம். வெங்கட் பிரபு அவர்களும் ஒரு விதமான மன உளைச்சல் ஆயிருக்காருன்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் படம் வந்து வெற்றி பெற்று நிறைய வசூல் செஞ்சா மட்டும்தான் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் நல்லா வந்து பணம் போயிட்டு சேரும், அவங்க குடும்பங்கள் நல்லா வளரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் தேட்டர்கள் போயிட்டு படத்தை பார்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். என்னுடைய ANPU KATTU YouTube சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.